Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம விஜய்க்காக மல்லி ஆசாசியாக சமைச்சு கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. ஆனால் அதை உதாசீனப்படுத்துகிற மாதிரி நம்மளோட விஜய் ரொம்ப கேவலமாக அசிங்கமாக நடந்துக்கிறாருங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அது ஒன்றும் இல்லைங்க. மல்லி கஷ்டப்பட்டு சமைச்ச சாப்பாட்டை விஜய் சாப்பிடாம, நீ சாப்பிட்ட சாப்பாட்டை சாப்பிட்டா நான் உயிரோடவே இருக்கிறதுக்கு லாக்கி இல்லை, இதை விட கேவலமான ஒரு விஷயம் இருக்க முடியாது, இந்த சாப்பாட்டை சாப்பிட்டு தான் இவ்வளோ நாள் நான் இருந்தேன்னு நினச்சேன், இதை விட கேவலம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி கேவலமாக பேசுகிறாருங்க. அவர் ஏன் இதனால் பேசினார் அப்படின்ற விஷயத்த வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக பார்ப்போம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம மல்லி வந்துட்டு வீட்டில் இருக்காங்க. நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரும் பிளான் பண்ண மாதிரி பிச்சைக்காரன் வராங்க, சாப்பாடு கேட்குறாங்க. அந்த டைமில் நம்ம மல்லி வீட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரு ஹாட் பாக்ஸில் கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சுங்க. அதே சரி சும்மா தானே இருக்குது, நம்ம தான் சமைக்க தானே போகிறோம், அவர் சாப்பிட்டுக்கிட்டோம், அவர் தானம் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம மல்லி கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. அதையும் பிச்சைக்காரர் வாங்கிட்டு அமைதியாக போயிடுறாருங்க. இதுக்கப்புறம் தான் ரஞ்சிதா ராஜலட்சுமி ரெண்டு பேரோட ஆட்டம் ஆரம்பம். போடுறி போடு, அது நீ சோறுற சோறு இல்லை, உனக்கே நீ போட்டுக்கிற வேட்டை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி என்ன பண்ணான்னு பார்த்தா அந்த பிச்சைக்காரன் வேறு யாரும் இல்லைங்க, இவன் செட் பண்ண ஆள் தான். யாருன்னு பார்த்தா நம்மளோட மல்லியும் ரஞ்சிதாவும் செட் பண்ண ஆள் தான் அந்த பிச்சைக்காரன். அவன் என்ன பண்ணுறான்னா நேராக அந்த சாப்பாட்டை வாங்கிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் ரஞ்சிதா நேராக உள்ளே வராங்க. அந்த டைமில் நம்ம மல்லி வந்து விஜய்க்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. அந்த டைமில் விஜய் ஒரு ரெட் கலர் ஹாட் பாக்ஸில் நான் கற்கண்டு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு வச்சுருந்தேன். கற்கண்டில் ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொன்னதுமே எனக்கு வாந்தியாக வந்துச்சுங்க. கற்கண்டில் எப்படிடா ஃப்ரைட் ரைஸ் செய்ய முடியும்? காரசாரமாக இருந்தால் தான்டா ஃப்ரைட் ரைஸு. கற்கண்டில் இருந்தால் அது பேர் ஃப்ரைட் ரைஸ் இல்லைடா, சக்கரை சோறு. ஓகேவா? இது கூட தெரியாமல் என்னத்தான் சமைக்கிறான்னு தெரில. அவள் சமைச்சு எங்கே சாப்பிட்றது? அதுக்கப்புறம் இதை கேட்ட விஜய் தெரியல என்ன பார்க்கலன்னு சொல்ல உடனே ரஞ்சிதா வந்து சொல்கிறா, அது எப்படி இருக்கும், மல்லி தான் அதை எடுத்து பிச்சைக்காரனுக்கு போட்டாலே, நான் சமைச்சதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டியா அப்படின்ற மாதிரி ஒரு சண்டைக்கு வராங்க. இதை கேட்ட விஜய் அதுக்கப்புறம் தான் கோவத்துக்கு வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கிட்டு, மல்லி நீ இவ்வளோ ஆணவம் அகங்காரம் முடிச்சவளா, இதனால தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி ரொம்ப தேவலாம் திட்டிட்டு, இனிமேல் நீ சாப்பிட்ட சாப்பாட்டை செத்த செத்தாலும் சாப்பிட மாட்டேன், நான் அதை சாப்பிட்டா செத்து போகிறதுக்கு சமம், இவ்வளோ கேவலமாக நீ பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் இவ்வளோ நாளும் நீ சமைச்சு போடுறத சாப்பிட்டு நினைக்கும் போது எனக்கு கேவலமாக அசிங்கமாக அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே எனக்கு சுருன்னு வருதுங்க. பட் மல்லிக்கு சுருன்னு வரல, அழுகையாக வருது. என்னடா நம்ம விஜய் சார் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி ஒரு பக்கம் என்னடா நம்ம அன்பா அம்மாவை இவ்வளோ கேவலமாக போட்டு பேசுகிறாங்களே, திட்டுறாங்களே, அடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அல்றா. என்னங்க பண்ணுறது என்னங்க பண்ணுறது இப்படிலாம் போயிட்டுருக்கே, இதெல்லாம் பார்க்கணுன்னு என் தலையில் எழுதியிருக்கு பாருங்க அப்படின்ற மாதிரி மல்லி ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இந்த டைம்லாம் பெரியாம்மா இல்லாத போயிட்டாங்க. பெரியாம்மா இருந்திருந்தா கொஞ்சம் மாசாக கிளாஸாக சீனாக இருந்திருக்கும். பெரியாம்மா இல்லாததான் ஒரு மிஸ்ஸிங். சரி விடுங்க, பெரியாம்மா எப்படியும் அடுத்த சீரியலில் வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்ற சுவாரஸ்யமான விறுவிறுப்பான தகவல்களை உங்கள் கூட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டு சந்தோஷமாக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இங்கே பார்த்தீங்களா, ஒரு ஆள் ரொம்ப நேரமாக நான் வழி விடாமல் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், வழியை விடுன்னு சொல்லி உயிரை வாங்கிட்டு இருக்காரு. ஸோ இதனோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you so much. Tata, see you, bye bye.